அனைவருக்கும் வணக்கம். இன்றைய எஸ்ஐ அல்டிமேட் என்ற செக்ஷன்ல பொதுத்தமிழ் வினாத்தலை நம்ம பார்க்க போறோம். இதுல முதல் வினா பார்த்தீங்கன்னா, குஜராத் ராஜஸ்தான் மாநிலங்களில் அறுவடை திருநாளினுடைய பெயர். இப்போ குஜராத் ராஜஸ்தான் மாநிலங்களில் அறுவடை திருநாளின் பெயர் என்னவென்று அழைக்கப்படுகிறது? இதுதான் கேட்டிருக்காங்க கொஸ்டின். இதுல ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா உத்தராயணம் இருக்கு, லோரி இருக்கு, மகர சங்கராந்தி இருக்கு, பொங்கல் இருக்கு. இப்போ என்னன்னா இதுல நீங்க ஒண்ணு ஒண்ணா பாருங்க. பொங்கல் தமிழ்நாட்டுல நம்ம பொங்கல் சொல்லிடுறோம். மகர சங்கராந்தி இது வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படி சொல்லுவாங்க. லோரி பஞ்சாப்ல லோரின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த குஜராத்லயும் ராஜஸ்தான்லயும் உத்தராயன் என்று இந்த அறுவடை திருநாள் அழைக்கப்படுகிறது. அப்போ சரியான விடை உத்தராயன். குஜராத், ராஜஸ்தான் இந்த ரெண்டு ஸ்டேட்லயும் அறுவடை திருநாளினுடைய பெயர் உத்தராயன். அடுத்து மருமக்கள் வழி மான்மியம். மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலினுடைய ஆசிரியர் கேட்டிருக்காங்க. கம்பர் கொடுத்திருக்காங்க, ராமலிங்கனார் கொடுத்திருக்காங்க, அழவல்லியப்பா கொடுத்திருக்காங்க, தேசிக விநாயகம் கொடுத்திருக்காங்க. இதனுடைய விடை பார்த்தீங்கன்னா மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உமர்கையாம் பாடல்கள், கதர் பிறந்த கதை போன்ற நூல்களை எழுதியவர் தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் தான் இந்த மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர். இப்ப ராமலிங்கனார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா என் கதை, சங்கொலி போன்ற நூல்களை எல்லாம் எழுதியிருக்காரு. சரிங்களா? என் கதை, சங்கொலி, மலைக்கள்ளன் போன்ற நூல்களை எழுதியிருக்காரு. கம்பர் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, ஏறு எழுபது, சிலை எழுபது போன்ற நூல்களை எழுதியிருக்காரு. அழவல்லியப்பா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கான பாடல்கள், இந்த பாடல்களை எழுதுவதில் சிறந்து விளங்கியவர் அழவல்லியப்பா. ஆக இந்த மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலினுடைய ஆசிரியர் தேசிக விநாயகம். சரிங்களா? அடுத்தது கற்றோருக்கு மட்டும் விளங்குபவையாக வரும் சொல். கற்றோருக்கு மட்டும் விளங்குபவையாக, கற்றவர்களுக்கு மட்டும்தான் புரியும். அப்படி வர சொல் எது அப்படின்னு பார்த்திருப்போம். ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம். சொல்லினுடைய வகைகள் நான்கு. அதாவது பார்த்தீங்கன்னா திசைச்சொல், வடசொல், இயற்சொல், திரிசொல். இந்த நான்கு வகையான சொல் இருக்கு. இயல்பாகவே நம்ம பொருள் புரிஞ்சுக்கணும்னா இயற்சொல் சொல்லிடலாம். வடசொல் என்பது வடமொழி சார்ந்த சொல். அதை வந்து நம்ம மொழி பெயர்த்தையும் எழுதிடுவோம், அப்படியேவும் சொல்லுவோம். திசை சொல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் சொல்லுவோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் பேசப்படுவது. இப்ப கேணி அப்படின்னா கிணறு, பெற்றம் அப்படின்னா பசு அப்படின்னு சொல்லுவோம். வடசொல், வடசொல் பார்த்தீங்கன்னா இப்ப லட்சுமி அப்படின்னு சொல்றாங்க, நம்ம தமிழ்ல லக்குமின்னு எழுதுவோம். இதெல்லாம் வடசொல். திரிசொல் இருக்கு இல்லையா, இந்த திரிசொல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட படித்த சான்றோர்களுக்கு மட்டுமே புரியும் வண்ணம் அந்த சொல். வங்கம், அழுவம், இந்த போல சொற்கள் வரும். இதனுடைய பொருள் தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும். அழுவம்னா கடல், வங்கம்னா கப்பல். அப்போ பொருள் புரிந்தால் மட்டுமே நம்ம சொல்ல முடியும். அது கற்றோர்களுக்கு மட்டுமே விளங்கும் வண்ணம் இருக்கக்கூடிய சொல் திரிசொல். சரிங்களா? அடுத்தது தவறான ஒன்றினை காண்க. இங்க கொடுக்கப்பட்டுள்ள ஆகு பெயர்களில் தவறான இணையை கேட்கிறாங்க. பாருங்க, முதலாகு பெயர். அதாவது ஒரு சொல் தன்னை மட்டும் குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய வேறொன்றுக்கும் பொருளாகி வருவதுதான் ஆகு பெயர்னு சொல்லியிருப்போம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லும் போது இந்த மல்லிகை சூடினால் என்பது அந்த சொற்றொடருக்கு முதல் உறுப்பாக வருகிறது. ஆகவே இது வந்து ரைட்டு, சரி. முதலாகு பெயர் என்பது மல்லிகை சூடினாள். அடுத்தது காலவாகு பெயர் டிசம்பர் சூடினாள். இங்க டிசம்பர் என்பது மாதம். இந்த மாதம் அப்படின்னா நம்ம மாதத்தை சூட போறதுல அந்த மாதத்தில் பூக்கின்ற மலர்களை சூட போறோம். அப்போ அந்த காலம் அப்படின்றது வருது. அப்ப அது காலவாகு பெயர், இதுவும் சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சினையாகு பெயர். சினை என்றால் உறுப்பு. தலைக்கு ஒரு பழம் கொடு. இப்ப தலை என்பது உறுப்பு, இதுவும் சரியா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா தொழிலாகு பெயர். தொழிலாகு பெயர் கார் அறுத்தான்னு வருது. இது வந்து பாத்தீங்கன்னா கார் என்பது மழைக்காலம். அப்போ மழைக்காலத்துல என்ன பயிர் விளைகிறதோ அதை தான் இருப்பான். அப்போ அது காலவாகு பெயர் வர வேண்டும். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொழிலாகு பெயருக்கு கார் அறுத்தான்னு கொடுத்துருக்காங்க. ஆகவே இதுதான் தவறான இணை. டி என்பது இதற்கு சரியான தெரிவு. அடுத்தது திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகள் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியவர். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பெரியார், அயோத்திதாசர், புலவர் குழந்தை, தோப்பாமி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து திருவள்ளுவர், ஔவையார் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகள் அடிப்படையில்னா ஒரு ரெண்டு நம்மளுக்கு டவுட் வரும். யார் யாருன்னா ரெண்டு ஆப்ஷன், பெரியார், அயோத்திதாசர். பெரியார் பார்த்தீங்கன்னா மூட கருத்துக்களை முட்டறுத்தவர்னு சொல்லலாம், பகுத்தறிவு கொள்கைகளை சொன்னவர். ஆனால் பௌத்த கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லும் போது அந்த பௌத்த சமயத்தில் தன்னை ஈடுபாடு செய்து அதனுடைய கொள்கைகளை பரப்பியவர்னா அயோத்திதாசர் தான். சரிங்களா? இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர், ஔவையார் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகள் அடிப்படையில் சொன்னவர். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா புலவர் குழந்தை வந்து ராவணகாவியம் படைத்திருக்கிறார். தோப்பா மீனாட்சி சுந்தரனார்ன்றது அவர் உரைய உரையாசிரியர். அதனால இங்க அவங்கெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆகவே அயோத்திதாசர் என்பவர் தான் திருவள்ளுவருக்கும் திருவள்ளுவர் மற்றும் ஔவையார் படைப்புகளுக்கு பௌத்த அடிப்படையில கோட்பாடுகளை வழங்கியவர். அடுத்தது தமிழ் மொழியின் உபநிடதம். இது ரொம்ப முக்கியமான ஒரு வினா. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் எதுன்னு சொல்லலாம், அல்லது பாடல்கள். இங்க வந்து பாடல்களா கொடுத்திருக்காங்க. தாயுமானவர் பாடல்கள், சுந்தரர் பாடல்கள், கம்பர் பாடல்கள், குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாடல்கள் கொடுத்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா தாயுமானவர் பாடல்கள் தான் தமிழ், அதாவது தமிழ் மொழியினுடைய உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. கம்பர் பாடல்கள் நம்மளுக்கு தெரியும், சுந்தரர் தேவார பாடல்கள் நமக்கு தெரியும், குணங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதிய பாடல்களும் அந்த மெய்ஞான ஒளி, எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி போன்ற நூல்களை படைத்தவர் குணங்குடி மஸ்தான் சாஹிப். இப்போ அவருடைய பாடல்கள் நமக்கு தெரியும். இருந்தாலும் இவர்களெல்லாம் ஆன்மீகத்துல சிறந்த கருத்துக்களை முன்வைத்திருந்தாலும் இந்த உபநிடதம் என்ற சொல்லுக்கு உகந்ததாக தாயுமானவர் பாடல்களே நம்ம சொல்றோம். ஆகவே தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுவதற்கு தாயுமானவர் பாடல் என்பது சரியான விடை. அடுத்த வினா, தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள்கூர் என்ற பாடலடியின் ஆசிரியர். ஆசிரியர் கேட்டிருக்காங்க. இப்போ தம்முயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று, மற்ற உயிர்களும் தம்முயிர் போல என்ன வேண்டும் என்று கூறியவர் வந்து பாத்தீங்கன்னா தாயுமானவர். இவருடைய பாடலடியிலேயே இது இடம்பெறுகிறது. ஆகவே தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள்கூர் என்று சொன்னவர் தாயுமானவர். அதே சமயத்துல ராமலிங்கர் வந்து பாத்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னவர். சுந்தரர் சிவபெருமானை பற்றி பாடியவர். கம்பர் மிகச்சிறந்த கருத்துக்களை எடுத்து முன்வைத்தவர் தமது பாடல் வழியாக. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா இதுல தம்முயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள்கூர் என்ற பாடல் வரிக்கு சரியா சொந்தக்காரர் வந்து பாத்தீங்கன்னா தாயுமானவர். இவருடைய பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது இலக்கண வினா, நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா நம்ம சேரும் போது இங்க இணைவதுன்னு வரும்போதே பாத்தீங்கன்னா புணர்ச்சி தான். சரிங்களா? இங்க பகுபதம் அப்படின்னு சொல்லிக்கலாம், இது தப்பு. சரிங்களா? வினைமுற்று கிடையாது, ஏன்னா அது ஒரு சொல்லு. எச்சம் என்பது ஒரு வினை முடியாமல் நிற்கிறதுக்கு பேர் தான் எச்சம்னு சொல்லுவோம். அப்ப இதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இங்க புணர்ச்சி நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நிலைமொழி, இப்போ வாழைன்னு இருக்கு, இது நிலைமொழி. சரிங்களா? வருமொழி, வருமொழின்னா இது கூட வந்து சேருகின்ற மொழி. அப்போ பூன்னு போடுறோன்னு வச்சுங்களேன், இப்ப இது வந்து வருமொழி. அப்போ இந்த வருமொழி முதல் எழுத்தும், அதாவது நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும், இந்த ரெண்டு எழுத்தும் தான் சேரும். இப்படி சேருகின்ற விஷயத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வருமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவது புணர்ச்சி எனப்படும். அப்போ சரியான விடை சி. அடுத்தது ராதாகிருஷ்ணன் என்ற இயற்பெயரை கொண்டவர். இங்க கேட்டிருக்காங்க பாருங்க, ராதாகிருஷ்ணன். நம்மளுக்கு எல்லாருக்குமே பெயர் தெரியும், அவருடைய இயற்பெயர் கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம். இருந்தாலும் இங்க என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, அந்த ராதாகிருஷ்ணன் என்ற இயற்பெயரை கொண்டவர் அப்படியே மாத்தி கேட்டிருக்காங்க. அப்போ வள்ளிக்கண்ணன் கொடுத்திருக்காங்க, இவருடைய பெயரே தான். ஜெயகாந்தன், இவரும் அவருடைய பெயர்ல தான் எழுதினவர். சுரதா, இவர் வந்து பாத்தீங்கன்னா சுப்புரத்தின தாசன். தாராபாரதி, தாராபாரதி தான் இந்த ராதாகிருஷ்ணன் என்ற பெயருக்கு சொந்தக்காரர். இவருடைய பெயர் தான் ராதாகிருஷ்ணன். சரிங்களா? இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொன்னீங்கன்னா, தாரான்னு இருக்கு, இதை அப்படியே மாத்தி போடுங்க, ராதா. சரிங்களா? ராதாகிருஷ்ணன். சரிங்களா? அப்போ ராதாகிருஷ்ணனுடைய இயற்பெயர் அது தாராபாரதி. அதாவது பாத்தீங்கன்னா தாராபாரதியினுடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க, தாரா ராதா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், நாட்டுப்புற இலக்கியத்தை பத்தி வந்திருக்கு. நாட்டுப்புற இயல் ஆய்வு இப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூலை தொகுத்தவர், தனித்தனியாக இருந்த பாடல்களை தொகுத்து ஒரு நூலாக நமக்கு அளித்தவர் இவர் பார்த்தீங்கன்னா கி. வா. ஜெகநாதன். இவரும் நாட்டுப்புற இலக்கிய ஆர்வலர் ஆர்வலர். நா வான மாமலை இவரும் நாட்டுப்புற இலக்கிய ஆய்வாளர். ராஜமார்த்தாண்டர் இவர் கவிதை ஆசிரியர். இப்போ சு சக்திவேல் என்பவர் தான் இந்த நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை தொகுத்தவர். சரிங்களா? இதுதான் சரியான விடை. இப்ப ராஜமார்த்தாண்டன் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் இந்த பாடலை எழுதியிருப்பார். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். சரிங்களா? அதே மாதிரி கொங்குதேர் வாழ்க்கை என்ற நூலையும் எழுதியிருக்கார். கொங்குதேர் வாழ்க்கை, ராஜமார்த்தாண்டன். சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொகுப்பாசிரியர்கள். ஆனா இந்த நூலை அவங்க தொகுக்கல. அப்போ நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை தொகுத்தவர் சு சக்திவேல். சரிங்களா? அடுத்த வினா, சரியான இணையை காண். சரியான இணையை கண்டுபிடிக்க போறோம். பாருங்க. திங்கள் நாள் மல்கு திருநெல்வேலியுறை. திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலி. திருநெல்வேலி சிமையை புகழ்ந்து பாடிய ஒருவர் திருஞான சம்பந்தர். இது சரி, ஏன்னா அவருடைய பாடல்ல புகழ்ந்திருக்கிறார் தேவார பாடல்கள்ல. காவர் புரை தெரு, காவல்னா சிறை, காவல்னா போலீஸ்ன்னு சொல்லுவோம் நினைச்சுக்கலாம். அப்ப காவல்னா காவலர்கள். அப்போ அந்த தெருவுக்கு பேர் என்னன்னா, அப்ப காவலர்கள் பணிபுரியது இல்ல காவலர் துறையோட சம்பந்தப்பட்டது எதுன்னு சொன்னா சிறைச்சாலை. இதுவும் கரெக்ட். காவல் புரை தெரு, காவல் எங்க காவல்ல போவோம்? சிறையில வைப்போம், சிறை புரை. அடுத்தது அக்கசாலை. அக்கசாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் செய்கின்ற இடம். இதுவும் கரெக்ட். அக்கசாலை அணிகலன் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீதிகள்லாம் அந்த காலத்துல அவ்வாறு பெயரிட்டு அழைக்கப்பட்டது. இரட்டை நகரங்கள்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திருநெல்வேலி தூத்துக்குடின்னு கொடுத்துருக்காங்க. இதுல திருநெல்வேலி சரி, ஆனா தூத்துக்குடி தவறு. ஏன்னா திருநெல்வேலியும் பாளையங்கோட்டை இது ரெண்டும் தான் இரட்டை நகரங்கள். ஏன்னா இதுதான் தாமிரபரணியுடைய அடுத்தடுத்த எதிரெதிர் திசைகளில் இருக்கக்கூடிய நகரங்கள். அதனாலதான் இது இரட்டை நகரங்கள் திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் சொல்லுவோம். இங்க இந்த இணை தவறாக இருக்கிறது. ஆகவே நாலாவது இணை தவறான இணை. சரிங்களா? இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அப்போ இதுல வந்து என்ன வரும்னு பாத்தீங்கன்னா மூணாவது மூன்றாவது இணையில அது கரெக்டா இருக்கு. ஒன்னு சரி, ரெண்டு சரி, மூணு சரி. அப்ப தவறாக இருக்கக்கூடியது திருநெல்வேலியும் தூத்துக்குடியும். சரிங்களா? அடுத்தது கீழ்காண்பவற்றுள் முடியரசன் நூல் அல்லாதது. இந்த லாஸ்ட் நீங்க படிக்கணும். நூல் அல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினை முழுமையா படிச்சாதான் நம்மளுக்கு வந்து புரியும். நீங்க படிக்க அவசரப்பட்டு அடிச்சிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுவீங்க, தவறாயிடும். அப்போ முடியரசன் நூல் அல்லாத நூல். இப்போ வந்து பாத்தீங்கன்னா முடியரசன் முடி வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ முடி அதிகமாக வச்சிருக்கவங்க ஒரு பெண்ணு அப்படின்ட்டு ஓமை பண்ணிக்கலாம். பூங்கொடி ஒரு பெண் பெயர், கண்டிப்பா முடியரசன் எழுதின நூல். அந்த பெண்ணுடைய கதை வீரகாவியம். இதுவும் நான் வந்து ஓமைப்படுத்துறேன். வீரகாவியம், பூங்கொடி, பூங்கொடியினுடைய கதை வீரகாவியம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதுவும் முடியரசன் எழுதிய நூல் தான். அடுத்தது புதியதொரு விதி செய்வோம், இதுவும் முடியரசன் எழுதிய நூல் தான். ஆனால் தேன்மழை என்ற நூல் முடியரசன் எழுதியது இல்லை. இது வந்து எழுதுனது வந்து பாத்தீங்கன்னா சுரதா. அப்போ இந்த வினாவிற்கான சரியான விடை தேன்மழை. சரிங்களா? அப்ப முடியரசன் நூல் அல்லாதது தேன்மழை. இவர் இன்னும் கூட ஒரு நூல் எழுதியிருக்கார், காவியப்பாவை. காவியப்பாவை என்பதும் முடியரசனுடைய நூல். சரிங்களா? அடுத்த வினா, திராவிட நாட்டினுடைய வானம்பாடி. இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின்ஸ், படிக்கணும். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு சொன்னீங்கன்னா முடியரசன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுரதா, பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன். சரிங்களா? இவருக்கு என்ன சொல்லுவாங்க, சுரதாவுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஓமை கவிஞர்னு சொல்லுவாங்க. உவமை கவிஞர். சரிங்களா? அடுத்தது இவர் வந்து பாத்தீங்கன்னா பாவேந்தர், புரட்சி கவிஞர். வாணிதாசன், இவரை பாத்தீங்கன்னா பாவலர் மணி. அடுத்தது செவாலியர் விருது பெற்றவர். அதுக்கப்புறம் தமிழகத்தினுடைய வேர்ட்ஸ்வர்த், வேர்ட்ஸ்வர்த் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்னு சொல்லுவாங்க. ஆனா முடியரசன் தான் திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுகிறார். இப்ப திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். சரிங்களா? ஓமை கவிஞர் சுரதா. அடுத்தது அப்பர் தேவாரத்தில் முதலில் எடுத்தாளப்பட்ட சொல். அதாவது அப்பர் தேவாரத்துல ஒரு சொல் இங்க கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுல முதன் முதல்ல எடுத்தாண்டுகிறாங்க. அது எந்த சொல்லுன்னு பாத்தீங்கன்னா தமிழன். தமிழன் என்ற சொல்லை முதன் முதலில் எடுத்தாண்ட இலக்கியம் எதுன்னு பாத்தீங்கன்னா அப்பர் தேவாரம். இந்த தமிழ்நாடு என்ற சொல்லானது சிலப்பதிகாரத்தில் எடுத்தாளப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சரிங்களா? அப்புறம் அந்த தமிழ் என்ற சொல்லு தொல்காப்பியத்துல இருக்குன்னு சொல்றோம். தொல்காப்பியம், தமிழ் என்ற சொல் தொல்காப்பியத்திலையும், தமிழ்நாடு என்ற சொல் சிலப்பதிகாரத்திலையும், தமிழன் என்ற சொல் அப்பர் தேவாரத்திலையும் முதன் முதலில் எடுத்தாளப்பட்டது. சரிங்களா? இதை கேட்டாங்கன்னா நம்ம அந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா இந்த விடைகளிலிருந்து பல வினாக்களை நம்ம உருவாக்கலாம். சரிங்களா? அடுத்தது ஆசாரக்கோவை நூலில் இடம்பெற்றுள்ள வெண்பாக்கள். அதாவது அந்த பாடல்கள் தான் வந்து நம்ம அப்படி கேட்போம். வெண்பாக்கள். சரிங்களா? ஈற்றடி முச்சிராய் ஏனை அடி நாற்சிராய்ன்னு சொல்லுவோம் இல்லையா? வெண்பாவின் இலக்கணத்தை பெற்று வரக்கூடியது. இப்போ அந்த ஆசாரக்கோவை என்ற நூல் இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்ல ஒண்ணு. பதினெண் கீழ்கணக்கு அந்த நூல்ல இருக்கக்கூடிய வெண்பாக்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. நூறு, நூத்தி ஒன்னு, நூத்தி மூணு, நூத்தி அஞ்சு. சரிங்களா? இதுல நூறு வெண்பாக்களை கொண்ட நூல் தான் ஆசாரக்கோவை. சரிங்களா? நூத்தி ஒண்ணு வேற எந்த நூலுக்கும் வராது, நூத்தி மூணும் வராது, நூத்தி ஐந்தும் வராது. அப்ப இங்க கொடுக்கப்பட்டதுல மிகச்சரியான விடை நூறு. நூறு வெண்பாக்களை கொண்ட நூல் வந்து எதுன்னு சொன்னீங்கன்னா ஆசாரக்கோவை. சரிங்களா? அடுத்தது நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு. இப்ப விஷயம் பாருங்க, தொடர்ந்து அடிக்க வருது. கொஸ்டினை படிக்கும் போதே நம்ம ஒரு குழு கிடைக்கும். நன்றி அறிதல், நன்றி வேணும். பொறையுடைமை, பொறுமை வேணும். இன்சொல், இன்சொல் பேச வேண்டும். அப்போ நல்ல கருத்துக்கள் அடுக்கி வருது, கோர்வையாக அடுத்தடுத்து வருது. அப்போ இது எந்த நூலு அப்படின்னு கேக்குறாங்க. இது வந்து ஒரு பழமொழி போன்று இல்லை. அப்ப இது கிடையாது. ஒரு பாடல் பழமொழியை கொண்டிருக்கும். அப்போ இதுல பழமொழி இல்லை, அப்ப அதுவும் இல்லை. நாலடியார் இதுவும் இல்லை. ஏன்னா நாலடியார்ல இந்த பாடல் வரிகள் இடம்பெறவில்லை. இனியவை நாற்பது. இனியவை நாற்பதுனா இனிதே இனிதேன்னு வரும். இனிதே இனிதே, செய்வதில் செய்தல் இனிதே, வாழ்தல் இனிதே அப்படின்னு வரும். அப்போ இனியவை நாற்பதும் கிடையாது. அப்ப எது சரியானா ஆசார கோவை. ஏனெனில் சிறந்த கருத்துக்களை கோர்வையாக தொகுத்து சொல்லக்கூடிய ஒரு நூல் ஆசார கோவை. அப்போ நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு என்று கூறும் நூல், அந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் ஆசார கோவை. இதை நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த வினா மூதுரை. மூதுரை ஔவையார் எழுதியிருப்பாங்க. இந்த மூதுரை பாடல்களினுடைய எண்ணிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஆறு. சரிங்களா? இதுல மூதுரை என்ற பாடல்ல இடம்பெற்றுள்ள பாடல்கள் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இது வந்து டைரக்ட் ஆன்சர் நம்ம படிச்சாதான் தெரியும். அப்போ மூதுரை பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. அடுத்த வினா திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், இது வந்து ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு பாடல் வரி. சரிங்களா? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், கடவுள் வாழ்த்து பாட்டு இப்படிதான் தொடங்கும். அது எந்த நூல்னு கேக்குறாங்க. சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும்னு ஆரம்பிச்சிருப்பாரு. கம்பராமாயணத்துல இந்த பாடல் வரி வரல. திருவாசகத்திலையும் மாணிக்க வாசகர் இவ்வாறு எழுதவில்லை. மணிமேகலையிலும் சீத்தலை சாத்தனார் இதை எழுதவில்லை. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல வர்ற கடவுள் வாழ்த்து பாட்டு இவ்வாறு தொடங்குகிறது, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும். அப்ப சரியான விடை பி, சிலப்பதிகாரம். அடுத்த வினா, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் நெல்லை சு முத்து என்று பாராட்டியவர். இப்ப நெல்லை சு முத்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு சயின்டிஸ்ட், ஒரு அறிவியலாளர். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவியலாளர்னு சொல்லும் போதே இங்க நம்மளுக்கு யார் ஞாபகம் வரணும்னா அப்துல் கலாம். இவர் அறிவியல் அறிஞர் மட்டுமல்லாம கவிஞர். அப்போ அப்துல் கலாமால் இவ்வாறு பாராட்டப்பட்டார், தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்பவர் நெல்லை சு முத்து என்று அப்துல் கலாமால் பாராட்டப்பட்டவர் தான் நெல்லை சு முத்து. அப்போ இந்த கூற்றுக்குரியவர் அப்துல் கலாம். இவங்கெல்லாம் வந்து சயின்டிஸ்ட் கிடையாது. ஏன்னா இப்ப நெல்லை சு முத்துன்றது நம்ம அறிவியல் அறிஞர்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ எம்ஜிஆரும் கிடையாது, பெரியாரும் கிடையாது. சரிங்களா? அடுத்தது மிக ஒரு முக்கியமான ஒரு பாடல் வரி, நாராய் நாராய் செங்கல் நார் செங்கால் நாராய், நாராய் நாராய் செங்கால் நாராய். இப்போ வலசை போதல் என்ற முறைப்படி பறவைகள் ஓரிடம் விட்டு ஓரிடம் வருவதை மிக அழகாக பாடல்ல சொல்லியிருப்பார். நாராய் நாராய் செங்கால் நாராய். அப்பவே ஒரு வித்தியாசமான பறவையை பார்த்ததா ஒரு புலவர் எழுதியிருக்கிறார் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பட பறவைகள் இடம்பெயர்தலை பற்றி அங்க சொல்லியிருக்கிறாரு, பறவைகளுடைய வாழ்வியலை பற்றி சொல்லியிருக்கிறார். அப்போ இவர் யாரு அப்படின்னு பார்த்தா சொக்கநாத புலவர் இந்த பாடல் வரியை எழுதவில்லை. பட்டினத்தார், இது வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா தத்துவ பாடல்களை எழுதுவர், அவர் இந்த பாடலையும் எழுதவில்லை. தொல்காப்பியர் இவரும் கிடையாது. இவர் வந்து பாத்தீங்கன்னா இலக்கண நூல், இலக்கியம் பிளஸ் வாழ்வியல் கருத்துக்கள் அதை சொன்னவர். இந்த சத்தியமுத்த புலவர் தான் இந்த பாடலை கூறினார், பல பறவைகள் வலசை போதலை பற்றி. சத்திமுத்த புலவர். அப்போ நாராய் நாராய் செங்கல் நாராய் என்று பாடியவர் சத்திமுத்த புலவர். சரிங்களா?